எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் பிரதீப் ராஜ். நான் திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி வட்டத்துல மேல்முதலம்பேடுங்கிற கிராமத்துலேருந்து வந்திருக்கேன். நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் இப்போ நான் தேர்ச்சி பெற்றிருக்கேன். அதில் முதல் முக்கிய காரணம் என் பின்னாடி இருக்கக்கூடிய திரையில் தெரியக்கூடிய Valour பயிற்சி மையம் தான் முதல் முக்கிய காரணம். அடுத்து திரு அகஸ்டின் சார் அவர்களுக்கும் நன்றி. எல்லாரும் போலவும் ஈஸியாக நான் ஜெயிச்சு இந்த இந்த இடத்துக்கு நான் வரல. அஞ்சு அட்டம்ப்ட் கழிச்சு தான் இந்த இந்த நடந்து முடிஞ்ச இந்த தேர்வுலேயே நான் தேர்ச்சி பெற்றிருக்கேன். அதோட இதுதான் என்னுடைய கடைசி அட்டம்ப்ட். அப்புறம் வயசுமே கூட தான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வந்து நான் சரியா படிக்கல, படிக்கிறதுக்கான பொருளாதார சூழலும் அமையல, வீட்லயும் கொஞ்சம் ஏழ்மை தான், வேலைக்கு போயிட்டு படிக்கணும் அப்படிங்கிறதுனால சரியா படிக்க முடியல. அடுத்து இந்த பயிற்சி மையத்துக்கு எப்படி வந்தேன் அப்படின்னா, எனக்கு பயிற்சி மையத்துக்கு முன்னாடி படிச்ச அனுபவங்கள் கிடையாது. இந்த பயிற்சி மையம் நண்பர் மூலியமா தெரிஞ்சு இங்கே போனா நல்லா கோச்சிங் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்புறது மூலியமா தான் இங்க வந்தேன். என்னுடைய முன்னனுபவம் எதுவுமே கிடையாம தான் இங்க வந்தேன். வந்ததுக்கு அப்புறம் எப்படி நம்ம இங்க படிக்க போறோம், எப்படி நம்ம சர்வே ஆக போறோம், எப்படி நம்ம ஜெயிக்க போறோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலாக தான் எனக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்துச்சு. ஏன்னா லாஸ்டா போட்டிருந்த பத்தாயிரம் வேகன்சிலே என்னால ஜெயிச்சு உள்ள போக முடியாத ஒரு ஆள். மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது வேகன்சில இருக்கக்கூடிய ஏகப்பட்ட போட்டியில அதுல ஒரு சீட்டை வாங்குறதுங்கிறது ரொம்ப பெரிய கடினமான விஷயம். அதுலயும் எப்படி படிக்கணும்னே தெரியாம லாஸ்ட் அட்டம்ப்ட்ல வந்து நின்று எனக்கு ஒரு வெற்றியை பெற்றுக் கொடுத்தது இந்த Valour பயிற்சி மையம் தான். அதுக்கு மீண்டும் இன்னொரு வாட்டி நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்து பிசிக்கலுக்குமே அந்த அளவுக்கு எனக்கு ஒரு நாலேஜ் கிடையாது. ஆனால் பிசிக்கல் எப்படி பண்ணணுங்கிற அந்த ஒரு ஸ்டெமினா மட்டும் தான் இருந்தது தவிர கைடன்ஸ் கிடையாது. அந்த ப்ராப்பரான கைடன்ஸை கொடுத்ததுமே இந்த Valour பயிற்சி மையம் தான். அதோட என் கூட இருந்த சக கொலீக்ஸுமே கூட எக்ஸாம்ஸை அட்டன் பண்றதுக்கு தேவையான அந்த நாலேஜ் அப்படிங்கிறது நம்ம டே பை டே எழுதக்கூடிய அந்த written test, day by day classes, நம்ம எடுக்கக்கூடிய நோட்ஸ், இதுதான் ரொம்ப முக்கியமானது. அதுக்கு அதோட நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறோம் அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். நம்ம வந்து படிக்கிறோம் அப்படிங்கிறத விட நம்ம படிக்கிறது உட்கார்ந்ததுல உண்மையான முயற்சியை போட்டுருமா அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான உண்மை. நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு நூறு சதவீதமான முய முயற்சி எடுக்கிறோமோ அப்போதான் அந்த வெற்றி நம்ம கண் முன்னாடி வந்து நிற்கும். மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது இல்ல ஒரு வேகன்சி போட்டாலும் அந்த வேகன்சி நமக்கு தான் அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம கண்டிப்பா ஜெயிக்க முடியும். அதுக்கு நம்முடைய பயிற்சிகளை விடாம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கடின உழைப்பு ஒருபோதும் வீண் போகாது. என் நண்பர்கள் சொல்லுவாங்க, உண்மையான முயற்சி ஒருபோதும் தோற்று போகாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு உதாரணமா தான் நான் இப்ப முன்னாடி நின்றுகிட்டு இருக்கேன். அதே போலதான் படிக்கிறேன்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருமே நீங்க வந்துட்டு உங்க நேரத்தை ஒழுங்கான முறையில செலவு பண்ணுங்க, நல்லா படிங்க, புத்தகங்களை வாசிக்கிற பழக்கங்களை வச்சுக்கோங்க. கல்வி புத்தகங்கள், அதாவது தமிழ்நாடு அரசு பாத பாட புத்தகத்தால் வழங்கப்பட்ட எந்த ஒரு புத்தகமும் நம்மளை கைவிடாது. அதை நம்பி நான் உண்மையா படிக்கும் பொழுது நம்ம ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமை போட்டி போட போறோம் அப்படின்னா கம்பல்சரி ஏதாவது ஒரு அகாடமி நம்ம தேர்ந்தெடுப்போம். அது என்னவோ எதுவோ, ஆனா அப்படி ஒரு சாய்ஸ்ல கண்டிப்பா இந்த Valour பயிற்சி மையமும் உங்களை ஒண்ணா இருக்கணும். நீங்க வந்து தேர்ந்தெடுத்து பாருங்க, நீங்க இங்க வந்து பாருங்க, கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கான மாற்றம் கண்டிப்பா தெரியும். அதோட திரு அகஸ்டின் சார் அவர்கள், நாம வந்து நாங்க எக்ஸாமுக்கு படிக்கும் பொழுது ஏதோ படிப்போம், கொஞ்ச நேரம் மெத்தனமா இருப்போம். ஆனா நம்ம படிக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறது சொல்லிட்டு போகாம நம்மளோட ஒரு ஆளா இருந்து நம்மளை மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க.
இது பெற்றவங்க கூட ஒரு சில நேரத்துல உட்காந்து பார்த்துட்டு படிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு பசங்க பார்த்துட்டு விட்டு போயிடுவாங்க. ஆனா முழு நேரமும் நாங்க படிக்கிறோமா இல்லையாங்கிறது காலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு நைட்டு பத்து பதினோரு மணி வரையும் நாங்க தூங்குற வரைக்கும் அவர் பார்த்துட்டு தான் இருப்பாரு. அவர் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி அவருடைய கவனங்கள் எங்க மேலதான் இருக்கும். அதை நான் உணர்வு பூர்வமா நிறைய வாட்டி நான் பார்த்துருக்கேன். அதோட பர்சனலாகவும் நிறைய ஹெல்ப்ஸ் சார் பண்ணியிருக்காங்க. அதை நீங்க இங்க வந்தீங்கன்னா தான் தெரியும், அனுபவிச்சாதான் தெரியும், அதை சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து சூழ்நிலைகள் ஏற்ற போல உங்களுடைய உதவிகள் உங்களை கண்டிப்பா தேடி வந்து சேரும். Valour பயிற்சி மையத்தால நிறைய பேர் வந்து வெற்றி அடைஞ்சு போயிருக்காங்க. அது எந்த விதத்துல வெற்றி அடைஞ்சு போயிருக்காங்கன்ற ஒவ்வொருத்தருக்குமே அவங்க உள்மனசை தொட்டு பார்த்தா தெரியும். அதனால இந்த Valour பயிற்சி மையத்தை ஒருபோதும் மறக்காதீங்க. ஜெயிச்சு போன ஒவ்வொருத்தருமே உங்களை நம்பி உங்க பின்னாடி வரக்கூடிய இளைய தம இளைய சமுதாயத்துக்கு இந்த வழிகாட்டுதலை காட்டுங்க. எந்த ஒரு அகாடமியுமே ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்துட்டு ஆஹ் தோற்று போகக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. ஆனா வெறும் ஒரு வழிகாட்டுதலா இல்லாம கூடவே நம்ம கூட சர்வாகி ஒரு ஓன் ஃபேமிலி மாதிரி கூட வர்றதுங்கிறது ரொம்ப பெரிய சாமர்த்தியம். அது ரொம்ப கடினமான விஷயம். ஏன்னா பெற்றவங்களாலே ரொம்ப நாள் ஒரு நாள் முழுக்க நம்ம கூட இருக்க முடியாது. அப்படி இந்த நடந்து முடிஞ்ச இந்த காவலர் தேர்வுல நான் வெற்றி பெற்றிருக்கேன் அப்படின்னா சாருடைய கடினமான உழைப்பும் பசங்களுக்காக அவர் போட்ட எஃபர்ட்டும் அதோட Valour பயிற்சி மையத்தினுடைய இருக்கக்கூடிய பயிற்சியாளர்களும் சரி, அவங்க எங்களுக்கு கொடுத்த கைடன்ஸும் சரி, எடுத்த நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸும் சரி, அதுதான் எங்களுக்கு வழிகாட்டுதலா அமைஞ்சது. வெற்றியை ஈஸியா எங்களுக்கு பெற்றுக் கொடுத்தது. இப்போ எங்க ஊர்லயும் சரி எங்க குடும்பத்திலயும் சரி நான் தான் மொதல் போலீஸ். இந்த பெருமையை பெற்றுக் கொடுத்த Valour police அகாடமிக்கு மிக்க நன்றி மற்றும் திரு அகஸ்டின் சார் அவர்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.